Praise Lord. இன்றைக்கு அப்போஸ்தலர் அதிகாரம் 7லிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி 1. சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கினது யார்? பதில் ஏரோது ராஜா. கேள்வி 2. ஏரோது ராஜா யாரை பட்டயத்தினாலே கொலை செய்தான்? பதில் யாக்கோபை. கேள்வி 3. யூதருக்கு பிரியமாயிருக்கிறதென்று ஏரோது ராஜா கண்டு யாரை பிடிக்க தொடர்ந்தான்? பதில் பேதுருவையும். கேள்வி 4. பேதுருவை காக்கும்படி வகுப்புக்கு எத்தனை போர் சேவகர்களை ஏற்படுத்தினார்கள்? பதில் 4 போர் சேவகர்களை. கேள்வி 5. சபையார் யாருக்காக தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினார்கள்? பதில் பேதுருவுக்காக. கேள்வி 6. பேதுரு எப்படி நித்திரை பண்ணி கொண்டிருந்தான்? பதில் 2 சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு 2 சேவகர் நடுவே. கேள்வி 7. பேதுருவை விழாவிலே தட்டி எழுப்பினது யார்? பதில் கர்த்தருடைய தூதன். கேள்வி 8. தூதன் பேதுருவை நோக்கி என்ன சொன்னார்? பதில் உன் அரையை கட்டி உன் பாத ரட்சைகளை தொடுத்துக்கொள் என்று. கேள்வி 9. எது அவர்களுக்கு தானாய் திறவுண்டது? பதில் இருப்பு கதவு. கேள்வி 10. மார்க்கு மறுபெயர் என்ன? பதில் யோவான். கேள்வி 11. பேதுரு சிறைச்சாலையிலிருந்து யாருடைய வீட்டுக்கு வந்தார்? பதில் யோவானுடைய தாயாகிய மரியாள். கேள்வி 12. பேதுரு வாசற் கதவை தட்டின போது யார் ஒற்று கேட்க வந்தது?
பதில் ரோதை என்னும் பேர் கொண்ட ஒரு பெண். கேள்வி 13. பேதுருவை குறித்து யாருக்கு உண்டான கலக்கம் கொஞ்சமல்ல? பதில் சேவகருக்குள்ளே. கேள்வி 14. காவற்காரரை கொலை செய்யும்படி கட்டளையிட்டது யார்? பதில் ஏரோது. கேள்வி 15. ஏரோது யூதேயா தேசத்தை விட்டு எங்கே போய் வாசம் பண்ணினான்? பதில் செசரியா பட்டணத்துக்கு போய். கேள்வி 16. ராஜாவின் வீட்டு விசாரணைக்காரன் யார்? பதில் பிலாஸ்து. கேள்வி 17. ஏரோது பிரசங்கம் பண்ணின போது ஜனங்கள் எப்படி ஆர்ப்பரித்தார்கள்? பதில் இது மனுஷ சத்தமல்ல, இது தேவ சத்தம் என்று. கேள்வி 18. கர்த்தருடைய தூதன் ஏரோதை ஏன் அடித்தான்? பதில் அவன் தேவனுக்கு மகிமையை செலுத்தாதபடியினால். கேள்வி 19. ஏரோது எப்படி இருந்தான்? பதில் புழு புழுத்து. கேள்வி 20. எது வளர்ந்து பெருகிற்று? பதில் தேவ வசனம். God bless you.